பதிலடி சது பந்து சரவடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
வணக்கம், சொல்லுங்க.
சார், இன்னைக்கு அந்த பொன்விழா நடந்துச்சு, மிசா காலம் பொன்விழா, அதை பத்தி சொல்லுங்க. எத்தனை பேருக்கு நம்ம கொடுக்குறோம்
அது அவங்க சொல்லுவாங்க.
சார்? இப்போ இந்த மிசா பொன்விழா கொண்டாடுறீங்க, முதலமைச்சரும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவரும் கைது செய்யப்பட்டிருக்காரு, அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பீங்க, அவருக்கு நீங்க சொல்ல விரும்புவது என்ன?
இப்ப நீங்க கேட்கறதுனால சொல்றேன், உண்மையிலே அவரும் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்றீங்க. உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சியை அவர் தான் கொண்டாடி கோட்டையில எங்களெல்லாம் கூட கூட்டு வச்சுட்டு இவங்களெல்லாம் கூப்பிட்டு கௌரவப்படுத்தியிருந்தா, அந்த மிசா காலத்தில் எவ்வளவு பாதிப்புகள் வந்திருக்கும் அப்படிங்கறத அவங்க தான் இந்த ஏற்பாடுகளே செஞ்சிருக்கணும். நம்ம அவங்கள கூப்பிட முடியாது.
முருகர் மாநாடு அப்படின்றது அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே நடந்த அந்த ஒரு யார் அதிகமாக கூட்டத்தை கூட்டுவது அப்படின்ற ஒரு போட்டியால நடத்தப்பட்ட மாநாடுன்னு சொல்லிட்டு சேகர் பாபு சொல்றாரு.
யாருக்கு பலம் அதிகம் அப்படிங்கறத அந்த கூட்டம் மூலமா தெரிய வந்திருக்குன்னு சொல்றாரு.
அந்த கூட்டத்தை பார்த்து ஒட்டுமொத்த எங்களுடைய பரிவார அமைப்புக்கு தான் பலம் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சிருந்தா போறோம். அவ்வளவுதான்.
சார், ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ட்ரெயின் ஃபேர்லாம் ஏறப்போகுது, அதை வந்து வித்ட்ரா பண்ணணும்னு சிஎம் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இந்த கேஸ் விலையெல்லாம் ஏற்றிட்டாங்க, இப்போ ட்ரெயின் விலையும் ஏறி டிக்கெட் ஃபேர்லாம் ஏறிச்சுன்னா மக்கள் பாதிக்கப்படும்.
முதல்ல தமிழக முதலமைச்சர் வந்து கேஸ் விலையை முதல்ல அவர் குறைப்பாங்க. 4 வருஷம் ஆச்சு, இன்னும் அவங்க குறைக்கவே இல்லை. அப்புறம் டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் விலையை குறைப்பான்னு சொன்னாங்க. டீசலுக்கு மட்டும் விலையை கொஞ்சம் குறைச்சாங்க. அப்புறம் பெட்ரோலுக்கு முதலமைச்சர் வந்து வரியை குறைக்கல இன்னும். அதெல்லாம் அவங்க தான் செய்யணும். அவங்ககிட்ட போய் நீங்க கேட்க வேண்டிய கேள்வியை என்கிட்ட வந்து கேட்குறீங்க.
இந்த 11 ஆண்டுகள்ல தமிழ் மொழிக்கு ரொம்ப ரொம்ப ஃபண்டு கம்மியா ஒதுக்கிட்டாங்கன்ற விஷயத்தை தொடர்ந்து திமுக தரப்புல குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க.
அதாவது
சான்ஸ்கிரிட்டுக்கு 2500 கோடி, தமிழுக்கு வந்து வெறும் 133 கோடியான்னு கேட்டிருக்காங்க.
ஆனா இதே இது அவங்க கூட்டணியில் இருக்கும்போதும் இதே தொகை தான் ஒதுக்கி இருந்தாங்க. மத்திய அரசுல வந்து இதே தொகை தான் ஒதுக்கி, அப்போ வந்து அவங்க கேட்காத கேள்வியை இப்ப கூட்டணி இல்லாத போது இப்ப வந்து இங்க நம்மள்ட்ட கேட்கறாங்க.
அதாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி.
ரேஷியோ வந்து பெரிய கேப் இருக்குல்ல சார். 2500 கோடி 133 கோடி.
அவங்களுடைய கூட்டணி இருக்கும்போது ஏன் அமைதியா இருந்துட்டு இப்ப மட்டும் அதை ஏன் ரைஸ் பண்றாங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
அவர் பிரைம் மினிஸ்டர் வந்து தமிழை பத்தி
வேற அடுத்த கேள்வி.
சார், நேற்று
ரொம்ப பேச விரும்பலைங்க.
சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி 12 இருக்கு.
டெல்லியில உங்களுடைய தேசிய தலைவரை பார்த்திருக்கீங்க, எது தொடர்பா ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது?
எம்ஜிஆர் தான் தமிழ் யூனிவர்சிட்டி 1 கொண்டு வந்தார்.
கூட்டணி தொடர்பா ஏதாவது பேசுனீங்களா?
ஆமா,
அப்புறம் இங்க ஏன் கொண்டு வரல?
ஒரு எப்படி சொல்லுங்க.
நேற்று உங்க தேசிய தலைவரை டெல்லியில மீட் பண்ணிருக்கீங்க, கூட்டணி தொடர்பாக ஏதாவது பேசப்பட்டதா? என்ன மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டது?
அதாவது நாங்கள் வந்து சில விஷயங்களை இன்டோர் மீட்டிங்கில் பண்ணியிருப்போம். அதை வந்து எல்லாம் சொல்ல முடியாது எங்களுக்கு.
சார், மாநில நிர்வாகிகள் பட்டியல் எப்போ வெளியிடுவீங்க?
அது தலைமை வெளியிடுவாங்க.
சார், முருகர் மாநாடுல அதிமுக அதே மாதிரி அண்ணா பெரியார் குறித்து தவறாக சித்தரிக்கப்பட்டிருப்பதற்கு அதிமுக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இன்றைக்கு ஓபிஎஸ் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. உங்க கூட்டணி கட்சிகளே தர்ம சங்கடத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த முருகர் மாநாடு ஏற்படுத்தி இருக்கிறதா?
எங்களுடைய கூட்டணி வந்து நான் பேசும்போது ஏற்கனவே சொன்னேன், எங்களுடைய கூட்டணி வந்து உறுதியானது, இறுதியானது. முதலமைச்சர் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் உங்களை கேட்க சொல்லி எங்கள்கிட்ட கேட்டு விட்டாலும் சரி, நாங்கள் வந்து அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்றது எங்களுடைய கூட்டணி உறுதியானது. மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது அது இந்து முன்னணி நடத்தின மாநாடு. நாங்கள் அதில் கலந்துக்கிட்டோம். என்ன அதனால வந்து இந்த கேள்வியெல்லாம் வந்து நீங்கள் வந்து தவிர்த்திருக்கலாம், தவிர்க்க வேணும். ஆனால் இந்த கேள்வி நான் கேட்கிற கேள்வியை நீங்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்கணும். நேற்று போலீஸ் ஸ்டேஷனில் கர்ப்பிணி பெண் போலீசார் அடிக்கப்பட்டு வயிற்றுல மிதிக்கப்பட்டு ரொம்ப சித்திரவதைக்குள்ளாகப்பட்டு எங்க பெட்டிஷன் கொடுக்க போனவங்களே அவங்க பாதிக்கப்படுறாங்க. இதே மாதிரி முன்னால் 2 வருஷத்துக்கு முன்னால் ஒரு பாலியல் மெட்ராஸில் ஒரு வருஷமா ஒரு மனநிலை குன்றிய ஒரு பெண், அவங்கள ஒரு வருஷமா பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அவங்க பெற்றோர்கள் போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போனதை அவங்கள அடிச்சு துன்புறுத்துறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இப்போ நடக்கிற ஆட்சி தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இதை விட்டுட்டு இப்போ தாம்பரத்து மயிலாடுதுறை பக்கத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களும் போலீஸை அடிச்சு துன்புறுத்துறாங்க. ஒரு வணிகர் பிடிச்சு இன்னைக்கு டிவியில் காலைல 10 மணிக்கு செய்தி பார்த்தேன், போலீஸ் வந்து வணிகர்களை வந்து பிடிச்சு அடிச்சு தரையில கரகரன்னு இழுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் நீ கேட்க மாட்டீங்களா? நீ யாராவது சொல்லவே மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளம் சிறுவர் அவர் வந்து அது வீட்டிலேயே தூக்கில தொங்கப்பட்டு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து வெளிப்படுத்தவே மாட்டேங்கிறீங்க, ஏன் அப்படின்னு தெரியல, ஏன் அமைதியா இருக்கீங்க? நயினார் நாகேந்திரன்ட்டையும் ஹெச் ராஜாட்டையும் கார்மேகத்திட்டையும் வந்து கேட்கிற கேள்வியெல்லாம் கூட்டணி எப்படியாவது சிதைக்கணுங்கிறதுல அவங்க ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்காங்க. அது நிச்சயமா நடக்காது. மதுரையில் நடைபெற்ற மாநாடு உங்களை எல்லாம் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்ல, ஒரு முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்தவர் ஆர் ராசா 2G கேஸில் எவ்வளவு வழக்குகள் இருக்கான்னு தெரியும். ஒரு உள்துறை அமைச்சரை பார்த்து ஒரு தகாத வார்த்தையை பேசுறாரு அப்படின்னா அதனால கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறேன். அதெல்லாம் போய் நீங்க ஒரு முதலமைச்சர்கிட்ட போய் உங்க கட்சியை சேர்ந்தவர் ஒரு உள்துறை அமைச்சர், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருக்கலாம், ஆனால் மரியா நமக்கு இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், அவர் திமுக சேர்ந்தவராக இருக்கலாம், எங்களை எதிராக இருக்கலாம். ஆனால் எனக்கும் முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான். அப்ப இந்த ஸ்டாலினை நான் எதுக்கு மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஏன் சொல்றேன்? அந்த தன்மையும் தமிழ் பண்பாடு கலாச்சாரத்தை பத்தி பேசுற முதலமைச்சர் அந்த ஆராசா பேசுறத அனுமதிக்கிறாரா? அதை நீங்க ஊடகங்கள்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாரும் கமலாலயம் பக்கமே திரும்பி வரங்களே தவிர நீங்க அறிவாலயம் பக்கம் போகவே மாட்டேங்கிறீங்க. யாராவது அறிவாலயம் போட்டு ஏன் இப்படி போறீங்க அப்படின்னு கேட்டு ஏன் கேட்க முடியாத என்ன? ஒருவேளை உங்களையும் காவல்துறை வச்சு அடிச்சாலும் அடிப்பாங்க, அதனால தான் போக மாட்டேங்கிறீங்க.
திரைத்துறையிலிருந்து நடிகை மீனா உள்ளிட்ட ஒரு 4 பேர் வந்து கட்சியில சேர்றதா தகவல் வருது. அப்படி ஏதாவது நடக்குதா? நடக்க போகுது
அதாவது இப்போ ஒன்று நீங்க சொல்ற விஷயத்துல எனக்கு மட்டும் ஒன்று புரியுது. நிறைய பேர் இது மாதிரி நிறைய பேர் சேர வர்றாங்க, வந்தா நாங்கள் வரவேற்கிறோம். இது எதை காட்டுதுன்னா, இப்பொழுதுன்னா இப்போ ஆளுங்கட்சி 4 வருஷம் முடிய போகுது, அடுத்தால தேர்தல் வரப்போகுது. முருகபுத்திரர் மாநாடு எல்லாரும் பார்த்துட்டாங்க. ஆனால் என்ன இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எப்பொழுதும் ஒரு கட்சி ஜெயிக்க போகுதுன்னா அதனுடைய பக்கம் அப்படி எல்லாருமே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவர் யார் வந்தாலும் வரவேற்போம். நீங்களும் என்னன்னா எப்படியாவது கூட்டணியை உடைக்கலாம்னு தான் நீங்களும் நினைச்சிட்டு இருக்கீங்க. அது மட்டும் நிச்சயமா நடக்காது.
சார், திருநீர் அளித்த விவகாரத்தை நீங்க வந்து பெரிய விஷயமாக்குனீங்க. அதே நேரத்துல
நான் பெரிய விஷயம் பார்க்கல, எங்களுக்கு இல்லை
மேல் பாதிக்கு அழைத்துட்டு போவீங்களான்னு திருமாவளவன் கேட்கிறாரு.
எப்படிங்க?
மேல் பாதிக்கு அழைத்துட்டு போவீங்களான்னு திருமாவளவன் கேட்கிறாரு.
அதாவது நான் எந்த விஷயத்துமே நாங்கள் பெருசாக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பெருசாக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நாங்கள் ஏதாவது சின்னதாக செஞ்சால் எவ்வளோ தூரம் ஊதி பெருசாக்க முடியுமோ அப்படின்னு வர்றீங்க. ஆனால் அந்த மாதிரி பெரிய விஷயத்தெல்லாம் ஒரு பெரும்பான்மை சமூக மக்களுக்கு எதிராக உள்ள விஷயத்தெல்லாம் நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கிறதான் எனக்குடைய கேள்வியாக இருக்கு, வருத்தமாகவும் இருக்கு.
அது ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் இந்து மதம் அப்படின்றது ஒன்று உருவாகி இருக்குது அப்படின்னு திருமாவளவன் நேற்று பேசியிருக்காரு. எந்த மதத்திலுமே பாகுபாடு கிடையாது, ஆனா இந்து மதத்துல பாகுபாடு இருக்கு
இந்து மதத்தில் என்ன பாகுபாடு இருக்குது?
அவர் சொல்றாரு, திருமாவளவன் சொல்றாரு.
சாதிய பாகுபாடுகள் எங்கேயுமே கிடையாது. எல்லாம் ஹிந்து மதம் வந்து எல்லாம் வாழ்வியல் முறை. ஹிந்துங்கிறது ஒரு வாழ்வியல் முறை. என்னை விட அண்ணா வெச்சராஜா கேட்டால் விளக்கம் அருமையாக அடிப்பாங்க. வாழ் அப்பா அம்மா மகன் பிள்ளை தாய் மாமா உறவுகள் எப்படி இருக்குங்கிற வாழ்வியல் முறையில் ஒவ்வொருவரும் விருப்பப்படி அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படிங்கிறது தான் இது தவிர, ஆங்கில இவங்க மாதிரி ஒரு ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சார்பாகவும் இன்னொரு சமுதாயம் எதிராக பேசி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிற சந்தர்ப்பவாதிகள் இங்கே யாரும் இல்லை.
சார்? annamalai சொல்லியிருந்தாரு, மாணவர்கள் வந்து திருநீர் அணிஞ்சிட்டு ஸ்கூலுக்கு போகலாம், ருத்ராட்சை எல்லாம் அணியலாம்னு சொல்லியிருந்தாரு. அது வந்து பிற்போக்குத்தனமான ஒரு பேச்சுன்னு அன்பில் சொல்லியிருக்காரு அமைச்சர்.
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கு. இப்போ நிறைய பேர் என்ன அவங்க அடையாளத்தையும் மாற்றிடுறாங்க. சில பேர் நயினார் நாகேந்திரன் பேர் வச்சதை இன்னொரு பேராக மாற்றுறாங்க. அதெல்லாம் ஒரு அடையாளத்தை மாற்றும் போது தன்னுடைய அடையாளத்தை காட்டுறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அவ்வளோதானே.
நன்றி.
ஓ ஓ.
உறவுகளை மேம்படுத்தி உத்திகளை கண்டறிந்து தரவுகளை விதையாக்கி திக்கெட்டும் கொண்டு சென்று சிறை சென்று.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.